வணக்கம் நேயர்களே. Karuthu-k-kalam நிகழ்ச்சியை சமூக அக்கறையோடு பார்த்து கொண்டிருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் பாஸ்கரனின் பணிவான வணக்கங்கள். இன்றைய கருத்துக்களத்தில் நாம் விவாதத்திற்கு எடுத்துக் கொண்டிருக்கின்ற தலைப்பு, இன்றைய இளைஞர்களுடைய எதிர்காலத்தை பற்றிய ஒரு புரிதல் இருக்கிறதா? நாளைக்கு என்ன நடக்க போகுது, எதிர்காலம் என்ன வகையான திட்டமிடணும், நம்ம என்னவா ஆக போறோம், அந்த கனவை பற்றிய தெளிவு இருக்கிறதா இல்லையா என்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம விசாரிக்க போறோம். இந்த கருத்துக்களத்துல தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இரண்டு தரப்பிலும் இருந்து மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். சென்னை பல்கலைக்கழகத்திலே பல்வேறு துறைகளிலே பயின்று கொண்டிருக்கின்ற மாணவர்கள் இளைஞர்களாக தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்கள் விரிவாக இன்றைய கருத்துக்களத்தில் உங்களுக்காக. இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம போறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு future ஐ பத்தி பேசுறோம், எதிர்காலத்தை பத்தி பேசுறோம், எதிர்கால திட்டமிடலை பத்தி பேசுறோம். உளவியல் ரீதியாக இன்று மாணவர்கள் எப்படி இருக்கிறார்கள், எதிர்காலத்தை எவ்வாறு அணுக வேண்டும் என மாற்றங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றன. உலகமயமாக்கலுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கின்ற உளவியல் மாற்றங்களும் நடை உடை பாவனை மாற்றங்களும் வாழ்க்கை முறை மாற்றங்களும் நிறைய மாறிட்டே இருக்கிற சூழலில் எங்க நம்ம போயிட்டு இருக்கிறோம், எப்படி போனோங்கிறத பத்தின ஒரு புரிதலுக்காக சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய உளவியல் பேராசிரியர் டாக்டர் சுவாமிநாதன் அவர்களை இன்றைய நிகழ்ச்சிக்கு ஒரு சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கிறோம். அவருடைய கருத்துக்களை முதலில் பார்த்த பிறகு விவாதத்திற்குள் செல்வோம். டாக்டர் சுவாமிநாதனை அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம். Thank you sir.
எதிர்காலம்ன்றது ஒரு நிகழ்காலத்துடைய விரிவு தான். அதனால நிகழ்காலத்துல நம்ம எப்படி இருக்கோன்றத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதற்கு ஒவ்வொருவரும் என்ன செய்யணும்னா, முதல்ல தனக்கு என்ன திறமை இருக்கு, தனக்கு என்ன வீக்னஸ் இருக்கு, அடுத்தது சுற்றுப்புற சூழல்ல தனக்கு வந்து என்ன வாய்ப்புகள் இருக்கு, என்ன அச்சுறுத்தல்கள் இருக்கு, இதை தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி எதிர்காலத்துக்கு பயணம் பண்ணணும். எதிர்காலத்துல ஒரு இலக்கை நோக்கி பயணம் பண்ணா அந்த பயணம் கொஞ்சம் சுமூகமாக இருக்கும். அதை விட்டுட்டு கொஞ்சம் இலக்கே இல்லாமல் பயணம் பண்ணும்போது கரடு முரடா போகும். இந்த இலக்கை எப்படி நிர்ணயிக்கிறதுன்றத பார்த்துக்கணும். கண்டதே காட்சி கொண்டதே கோலம். ஏன்னா மாற்றங்கள் வேகமாக நடந்து வரும்போது திட்டம் போடுறதுல என்ன ஒரு யூஸ் இருக்கு, பயன் இருக்கு அப்படின்ட்டு நீங்க நினைக்கலாம். ஆனா திட்டமற்ற வாழ்க்கை கட்டாயமா வந்து ஒரு நம்ம நினைக்கிறது நம்மளுடைய திறமையை வளர்க்கக்கூடிய ஒரு விதத்துல அது போகாது. அதனால ஒரு எதிர்காலத்தை பற்றிய ஒரு தெளிவான சிந்தனை இருந்தால் எதிர்ப்புகள் குறையும். இந்த மாற்றங்கள் நமக்கு தடுமாற்றத்தையும் ஏமாற்றத்தையும் கொடுக்காது.
ஸோ ஒரு இலக்கை எப்படி நிர்ணயிக்கணுன்றது முதல்ல தெரிஞ்சுக்கணும். இலக்கை நிர்ணயிக்கிறது எப்படின்னு தெரிஞ்சதோட அந்த இலக்கை நோக்கி போகிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. நம்ம வாழ்க்கை வாழும்போது அந்த வாழ்க்கைக்கு கை கட்டாயமாக தேவை. என்ன கைன்னா, முதல் கை நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வந்து சுய நம்பிக்கை இருக்கணும், மற்றவங்க மேலே நம்பிக்கை இருக்கணும். இதை கை கோத்துட்டு போகும்போது அந்த எதிர்காலம் வந்து கரடு முரடாக இருந்தால் கூட சரி, நமக்கு புரியாத விதமாக இருந்தால் கூட சரி, ஒருத்தர் புரிஞ்சுட்டு இன்னொருத்தர் வந்து அவங்கள வந்து கை கொடுத்து அவங்கள ஆற்றுப்படுத்தி மேற்கொண்டு செல்றதுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். கட்டாயமாக இப்போ ஒரு தெளிவுன்றது நமக்கு தேவை. தெளிவுன்றது சுயமாக ஆரம்பிக்கணும்.
ஓகே, பேராசிரியர் சுவாமிநாதன் அவர்களுக்கு நன்றியை சொல்றோம். ரொம்ப அழகான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. ஓகே, எதிர்காலத்தை பத்தி எப்படி நோக்கணும், என்ன வகையான அணுகுமுறையோட எதிர்காலத்தை நோக்கணுங்கிறதுக்கு உண்டான சில அடிப்படையான விஷயங்களை சொல்லியிருக்காரு. நிச்சயமா அதுல இருந்தே நம்ம லீடு எடுத்து நான் பேச நினைக்கிறேன். உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப தெளிவா இருக்குது, திட்டமிட்டபடி நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது எப்படி நீங்க நம்புறீங்க உங்க சைடுல நீங்க?
அதான் எங்கள் அப்பா வந்து ஒரு இலக்கே இல்லாத இருந்ததுனால ஒரு அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கலாம். ஒரு கைத்தொழில் கற்று வச்சுக்கினார் வருமானத்துக்கு. மெக்கானிக்கு, ஒரு டூ வீலர் மெக்கானிக்கு அப்படியே இருந்ததுனால இப்போ வந்து அவர்கிட்ட ஒரு டிகிரி இல்லை. அண்ணா அவருக்கு மேரேஜ் ஆகிட்டு அப்போ கூட ஒன்றும் பிரச்சனையா இல்லை. ரெண்டாவது சன் வந்து இப்போ வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு பசங்க, நானே எனக்கு ஒரு தம்பி ஒருத்தன் இருக்கான். எங்கள் அம்மா வந்து ஒரு குறிக்கோளோட இருக்காங்க, எப்படியாவது ரெண்டு பேரும் படிக்க வைக்கணும். இங்கிலீஷ் மீடியம் தான் ரெண்டு பேரும் படிக்க வச்சாங்க. இப்போ கூட எங்களோட வருமானம் எவ்வளோனா வந்து 5000 ரூபாய் தான் மொத்தமாக. ஒரு ஃபேமிலியோட இன்கமே 5000 தான். இப்போ வந்து இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் வெளியே போவாங்க, படத்துக்கு போவாங்க. நான் இது வரைக்கும் நான் ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா 3 வாட்டி தான் சார் தேட்டருக்கே போயிருக்கேன். அது வந்து 2 தடவை என் ஃப்ரெண்டோட காசில் போனேன். எங்கள் வீட்டில் வந்து காசு தர மாட்டாங்க. மற்ற பசங்க வந்து வெளியே எப்படி போகிறாங்களோ அந்த மாதிரி காசு தர மாட்டாங்க. ஏன்னா வந்து ஃபேமிலிலே இன்கமே கிடையாது சார், ஃபீஸ் கட்டணும் அந்த மாதிரி இருக்கிறதுனால ஸோ வந்து காசு தர மாட்டாங்க. ஸோ எனக்கு வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்கும். நம்ம இப்படி நம்ம பேரண்ட்ஸ் அவங்கக்கிட்ட போய் நம்ம சண்டை போட்டு கேட்க முடியாது சார். பைக் வேணும், நீ கொடு காசு கொடு, அந்த மாதிரிலாம் கேட்க முடியாது. ஸோ வந்து நானே கேட்க மாட்டேன் மோஸ்ட் ஆஃப் the time வந்து இப்போ வந்து நான் எதுக்குமே கேட்கறதில்ல காசு. அதனால வந்து என்னோட சன்ஸ் வந்து இந்த மாதிரி ஆகக்கூடாது, நம்ம தான் இப்போ எப்படியாவது வந்து என்னோட எக்ஸாம்பிள், அந்த ஒரு எக்ஸாம்பிளே எங்கள் அப்பா தான். இந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னா எங்கள் அப்பாவை பார்த்து தான் நான் பார்ப்பேன், எங்கள் அப்பா இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நான் படிக்க ஆரம்பித்தேன் சார். நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு அது வந்து 9th standard வரைக்கும் ஒரு இலக்கே இல்லாமல் தான் நானும் இருந்தேன். எனக்கு வந்து புரியல. அந்த 10th ஸ்டாண்டர்டில் தான் கொஞ்சம் ஒரு ஆம்பிஷன் வந்தது, நம்ம இப்படி இருக்கணும். அந்த குரூப் சூஸ் பண்ணோம்ல 11th, நான் வந்து டெக்னிக்கல் ஃபீல்டு வந்து சூஸ் பண்ணியிருக்கேன் சார். நான் எனக்கு வந்து அதில் வந்து ஒரு ப்ரோக்ராமராக ஆகணும். சின்னதுலேருந்து கம்ப்யூட்டர்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு கோடிங்ஸ் வந்து எங்கள் கிளாஸ்லேயே நான் தான் கோடிங் வந்து நல்லா எழுதுவேன். கோடிங் வந்து ப்ரோக்ராம் போட்டு ஒரு சாஃப்ட்வேருக்கு வந்து ப்ரோக்ராம் நான் எழுதுவேன். ஸோ வந்து எனக்கு அந்த லைனில் போகணுன்னு ரொம்ப ஆசை. இப்போ வந்து நான் குரூப் சூஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் பிசிஏ படிக்கிறேன். ஸோ எனக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு எய்ம் இருக்குது. இப்போ பிசிஏ நான் முடிச்சேன்னா ஏதாவது ஒரு எம்என்சியில் ஜாயின் பண்ணி அதுக்கு மேலே வந்து படிக்க முடியாது சார். இதுவே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க ஃபர்ஸ்ட்டு ஃபீஸ் கட்ட, மேலே படிக்க முடியாது. ஸோ வந்து ஒரு ஜாப்ல ஃபர்ஸ்ட்டு ஜாயின் பண்ணிட்டு அப்படியே வந்து கரஸில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இலக்கோட இருக்கேன் சார் நான்.
ரொம்ப ஃபைன் ஃபைன் ஃபைன். அடுத்தது யார் பேசுறீங்க? சொல்லுங்க சொல்லுங்க.
என்னோட இலக்கு வந்து ஜட்ஜ் ஆகணும். ஜட்ஜ் ஆகணும்னா அதுக்கேற்ற மாதிரி அப்பாவுடைய சப்போர்ட் எனக்கு வீட்டை பொறுத்த வரைக்கும் அப்பாவுடைய சப்போர்ட்னால தான் படிக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் உன்னால் முடியும் அப்படின்ற ஒரு சப்போர்ட். நான் 12th தான் படிக்கவே ஓரளவுக்கு எனக்கு வந்து ஒரு இலக்கு வந்து நிர்ணயம் பண்ணி இப்படி படித்தாதான் வாழ்க்கையில் வந்து ஒரு எய்மை நம்ம அச்சீவ் பண்ண முடியுன்ற ஒரு குறிக்கோள் எனக்கு அப்போ தான் உருவானது 12th படிக்கும்போது தான். அதுக்கு காரணம் வந்து அப்பா வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுவா போல். சப்போர்ட் இல்லாமல் வந்து நம்ம மனசில் என்ன நினைக்கிறோம், என்ன ஆகணும் நம்ம நினைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இலக்கு இல்லாமல் வாழ்க்கையில் எதுவுமே வந்து அச்சீவ் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ ஒரு இடத்துல நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோன்னா அந்த இடத்துலேருந்து நம்ம ஒரு இடத்துக்கு போய் பயணம் போய் சேரணும்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அந்த தாட் வச்சிருக்கணும், போய் சேரணும், சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேரணும். அந்த இலக்கே இல்லாமல் நம்ம வந்து எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணோம்னா எந்த வேலையும் வந்தாலும் அதை இலக்கை நம்ம போய் அடைய முடியாது.
இப்போ வந்து ரெண்டு பேர் ஷேர் பண்ணாங்க, ரொம்ப தெளிவா இருக்கும். எங்க ஒருத்தர் ஜட்ஜ் ஆக போறாரு, அவர் சாஃப்ட்வேர்ல வந்து கோடிங்ல வந்து எக்ஸ்பர்ட் ஆகிறதுக்கு உண்டான வேலைகளை செய்ய போறேன்னு சொல்றேன். உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் தெளிவு இல்லாம இருக்குன்னு நினைக்கிறீங்க? எந்த காரணிகள் இந்த வாழ்க்கை எதிர்கால எனக்கு அது ஒரு தெளிவா இல்லைங்கிறத பத்தி உங்களோட அனுபவங்களை நீ சொல்லலாம்.
மாணவர்கள் எந்த வகையில் இவர்கள் தெளிவு இல்லாமல் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அவர்களுடைய தினசரி வார்த்தைகளை பார்த்தாலே தெரியும் சார். அவங்களுக்கு அந்த A for apple, B for boy அப்படிலாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களுக்கு தெரிந்த வார்த்தைகள்லாம் ஏ அப்படின்னா அட்ராக்ஷன், பினா பந்தா, சி அவங்களுக்கு செல்போன் தான், ஜி வந்து நம்ம என்ன வகையில சொல்லுவோம், கடவுளுக்கு எல்லாம் தெரியும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது. இன்னைக்கு மக்களுக்கு கூகுளுக்கு எல்லாம் தெரியும், எது தெரியலனாலும் எங்களுக்கு கூகுள் இருக்கு தெரியும். அவங்க அந்த வார்த்தைகளை எவ்வாறு பயன்படுத்துகிறார்கள் என்பதே ஒரு புரிதல் இல்லாமல் தான் செய்யறாங்க. அட்ராக்ஷன்னா என்ன, எதை பார்த்து அட்ராக்ட் ஆகணும் அது தெரியாது. பந்தா கான்ட்ரடிக்டா யூஸ் பண்ணுவாங்க சார் பிள்ளைங்க. ஒரு பந்தா பண்ண வேண்டாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்துல பந்தா பண்ணணும் மேம், ஒரு செல்போன் இருந்தாதான் பந்தா, ஒரு பைக் இருந்தாதான் பந்தா. அப்போ பந்தாங்கிறதே இருக்கணும் இல்லைங்கிறதுலே அவங்க கான்ட்ரடிக்டா இருக்காங்க. நாம சங்க இலக்கியத்துல சொல்லுவோம், தந்தைக்கு கடன் தாய்க்கு கடன் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கு. அதுல பையனோட இவர் இளைஞனுடைய கடமை என்னன்னா அருஞ்சமம் ஒளிருவாள் முறுக்கி களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே அப்படின்னு சொன்னோம். இன்றைக்கு எந்த இளைஞனுக்கு நாட்டுப்பற்று உண்மையா இருக்குன்னு சொல்ல பார்த்தா அவங்களுக்கு நாட்டுப்பற்று இருக்கா, மொழிப்பற்று இருக்கா, இல்ல பெற்றோர் மேல பற்று இருக்கா, இல்ல தன்னோக்கு மேலேயே தன் மேலேயே பற்று இருக்காங்கிறதுக்கு எந்த அளவுல புரிதல் இருக்கு? எந்த வகையிலுமே புரிதல் இல்லை.
நீங்க சொல்லுங்க. இப்ப நான் சொல்லியிருக்காங்க இல்லையா, எந்த விஷயங்கள் உங்களை இந்த எதிர்காலத்தை தெளிவு இல்லாம பாக்குறதுக்கு தடுக்குதுன்னு நினைக்கிறீங்க? நீங்க எல்லா காரணியும் சொல்றாங்க, ரொம்ப அழகான ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்ல நீங்க நிதர்சனமா பாக்குற ஒரு விஷயம் தான் அது.
சார், இப்போ இருக்கிற பசங்களுக்குலாம் என்ன பண்ணணுன்றது அவ்வளோவா அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது சார். அதாவது இப்போ நம்ம என்ன படிக்கிறோம், நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏதோ ஒன்று படிக்கிறோம், அடுத்து வேலைக்கு போகிறோம், நான் இந்த வேலைக்கு தான் போவேன் அப்படின்ற ஒரு இதுவே இல்லை, ஒரு கிளாரிட்டி இல்லை அவங்களுக்கு.
ஒரு கிளாரிட்டி கூட இல்ல.
வந்து என்ன பண்ண போகிறோன்னே தெரியாமல் அவங்க மாட்டி நம்ம இஷ்டம் வந்தோமா, காலேஜ் வந்தோமா, போனோமா, அவ்வளோதான். இதுதான் இப்போ இருக்கிற பசங்களுக்கு வந்து லைஃப் ஸ்டைல் அப்படிதான் இருக்கு. நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம், நம்ம லைஃப்ல என்ன பண்ணணும், பேரண்ட்ஸ்க்காக நம்ம என்ன பண்ணணும், நம்ம அடுத்த விஷயம் என்ன பண்ணா நமக்கு வேல்யூ, அதை பத்தி எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த யோசிக்கிற சென்ஸ் வந்து பசங்கிட்ட எல்லாமே கம்மியா இருக்கு. இல்லைன்னு சொல்ல முடியாது, கம்மியா இருக்கு.
இல்ல, ஆக்சுவலி மொத்த ஏறக்குறைய நிறைய மாணவர்களுடைய பேசிக்கலாக பர்சனாலிட்டி தான் நீங்க ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்கீங்க. என்ன மனநிலையில் மாணவர்கள் இருக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப கேஷுவலாக எடுத்துட்டு ஒரு ஈஸி கோயிங் ஆட்டிடியூட்ல இருக்காங்கிறது தான் உண்மை அது. பட் எந்த அளவுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும், இல்ல சமூகத்துக்கும் அவங்களுக்கு என்ன மாதிரி பயனுள்ளது, தொடர்ந்து நம்ம அதை விவாதிக்கலாம். நீங்க சொல்லுங்க.
சார் பசங்கள் வந்து இப்போ வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இளைஞர்கள் பெரியவர்கள் எல்லாருமே எடுத்துக்கிட்டிங்கன்னா சார் ஃபோனில் தான் சார் எல்லாருமே மூழ்கி இருக்காங்களே. ஃபர்ஸ்ட் ஒன் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏதாவது ஒரு நூலை பற்றி தெரிஞ்சுக்கணுமோ இல்லை ஏதாவது ஒன்றை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இங்கேருந்து லைப்ரரி போவாங்க, இல்லை வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட கேட்பாங்க, இல்லை நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க கையில யாராவது வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களை போய் கேட்பாங்க. ஆனால் இப்போ வந்து போய் கேட்டிங்கன்னா பசங்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, அதான் கூகுள் இருக்குல்ல, நாங்கள் அதில் போய் செக் பண்ணிக்க போகிறோம். கூகுளில் அது வந்து உண்மையாக இருக்குதான்னு கூட இவங்களுக்கு தெரியாது சார். ஏதோ ஒன்று அங்கே யாராவது ஒருத்தர் வந்து அது தவறாக இருந்திருக்கும், ஏதோ ஒரு இதுல அதை வந்து டைப் பண்ணியிருப்பாங்க, அதை இவங்க போய் படிச்சுட்டு வந்து இவங்க ஒரு 4 பேருக்கு சொல்றது இது போகக்கூடாது, இது தப்பு அப்படின்ட்டு. ஆனால் அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு நெக்ஸ்ட் ஒரு 2 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதான் ஒரு பெரிய லெவலில் வந்திருக்கும். இப்போ வந்து பழமை எல்லாமே இப்போ வந்து அழிஞ்சிக்கினே வருது சார். இப்போ பாதி பேர் கேட்டிங்கன்னா கரகாட்டம்னா என்னன்றதே தெரியாது. ஆனால் இதை போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கூகுளில் சும்மா ரொம்ப யூடியூப்ல போய் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க, இந்த டான்ஸ் நல்லா இருந்ததுடா அப்படின்னு வந்து என்னடா டான்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது என்ன டான்ஸ்லாம் தெரியல, டைப் பண்ண வந்தது நான் பார்த்தேன், அதில் இப்படிலாம் வச்சிருந்தாங்க அப்படின்னு. இதே ஒரு பழமையான நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிறவர்களை போய் கேட்டிங்கன்னா அவர் அதை பத்தி தெளிவா சொல்லுவார். நமக்கு ப்ராக்டிக்கல்ன்றதே இல்லை சார். இப்போ எல்லாமே காலேஜை பொறுத்த வரைக்கும் கூட எடுத்துங்க, பசங்களை அசைன்மெண்ட் எழுதினுவான்னு சொல்லுவாங்க ஸ்டாஃப்ஸ். ஆனா பசங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேளுங்க, லைப்ரரி போயிட்டோ இல்லை வேற எங்கேயும் போயிட்டோ அதை எடுக்கவே மாட்டாங்க. நேரா போவாங்க, இவங்களுக்கு முன்னாடி ஒரு 4 பேர் அசைன்மெண்ட் எழுதி வச்சிருப்பாங்க கூகுளை பார்த்து, ஒன்று அதை காப்பி அடிக்கிறது, இல்லைன்னா வேற யாராவது ஒரு அசைன்மெண்ட் செஞ்சு வச்சிருப்பாங்க, கூகுளில் டைப் பண்ணி வச்சிருப்பாங்க, அதை இவங்கள ரெண்டு ரெண்டு பேராகிராஃப் தனித்தனியாக எடுத்து போட்டு நானும் முடிச்சிட்டேன் மேம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து காமிக்கிறது.
ஓகே ஓகே.
இதுல எங்கேருந்து சார் வந்து வருது?
இல்ல, அவர் ரியலான ஒரு அனுபவம், ஒரு ரியலான ஒரு வாழ்க்கை அனுபவத்தை உள்வாங்காம எல்லாம் ஒரு வர்ச்சுவல் வேர்ல்ட்லேயே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்படிதான் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குது. ஓகே, அந்த வகையில வந்து நம்மள நாம எடுத்துக்கிறோம். எதிர்காலம் வந்து தெரியாம இருக்கு, ஒரு கனவுலகிலே மிதந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க எப்படி பாக்குறீங்க உங்களோட கருத்தை?
கூகுளில் போனால் ஒரு கருத்து வருது, அதை வந்து பார்த்து அதை அப்படியே எழுதிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. கூகுள் ஏன் நீங்கள் டிஸ்அட்வான்டேஜாக பார்க்குறீங்க? அட்வான்டேஜ் எவ்வளோ இருக்குது? கூகுள் போனால் ஒரு கருத்து மட்டுமா வருது? ஒரு ஏதாச்சும் நீங்கள் ஒரு டாப்பிக்கை போய் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தில் எத்தனையோ கருத்து வருது. மேக்ஸிமம் 5 கருத்து, 5 கருத்துக்கு மேலேயாச்சும் வரும். அதில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை தான் நாங்கள் பார்க்குறோம். இப்போ இன்னொருத்தவங்க சொன்னாங்க, இப்போ பேரண்ட்ஸ்க்கு என்ன பண்ணுறோன்னே தெரியாமல். இப்போ அவர் சொன்னலையா, எங்கள் அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க, அந்த மாதிரி நான் எந்த ஒரு பிளானும் இல்லாமல் செய்ய மாட்டேன், ஏதாச்சும் ஒரு மினிமம் ஒரு பிளான் இருக்கணும், அந்த பிளான் வச்சு தான் அதை வச்சு தான் ஃபேமிலியை ரன் பண்ணணும். நான் ஏதாச்சும் செலவுக்கு வேணும்னா கூட 3 முறை நான் படத்துக்கு போனேன், 2 முறை என் ஃப்ரெண்டு தான் டிக்கெட் வாங்கினான்னு சொன்னாங்க. அவ்வளோ இங்கே பேரண்ட்ஸ்க்காக கஷ்டப்படக்கூடாதுன்னு நம்ம கூடவே ஒருத்தர் இருக்கிறப்போ நீங்கள் எப்படி தப்பாக சொல்கிறீங்க?
மேக்ஸிமம் இல்லை, மினிமமாச்சும் நமக்குள்ளே எத்தனையோ பேர் இருக்காங்க. நீங்க சில பேர் அப்படி இருக்கலாம், மொத்தமா நம்ம அப்படி சொல்ல முடியாது. மேம் சொன்னாங்க படத்துக்கு போறாங்க, இங்க வெளியே போறாங்க, இது இதோட முடிஞ்சிடுதுன்னு. பசங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னா பொதுவாக அப்படிதாங்க மேம் இருப்பாங்க. இப்போ என்ஜாய் பண்ணலன்னா எப்போ மேம் என்ஜாய் பண்றது? அதுக்காக நான் சொல்லலை, அது தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல. நம்ம இவ்வளோதான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வாழணும் சார். இப்போ வந்து எங்கள் வீட்டில் எடுத்துட்டீங்கன்னா எங்கள் அப்பாவோட சேலரி டோட்டலாக 15,000 தான். இப்போ வந்து அவங்க ஏற்கனவே சம்பளம் வாங்குறதுக்கு முன்னாடியே மொத்தத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இப்போ நான் எக்ஸ்ட்ரா போய் கேட்க முடியல, இல்லை எனக்கு வேணும் திடீர்னு சொன்னா நீ முன்னாடியே சொல்ல வேண்டியது தானம்மா. இப்போ திடீர்னு வந்து கேட்டால் திடீர்னு வந்து கேட்க முடியல. அவங்க சேலரி வாங்குறதுக்கு முன்னாடி இதுக்கெல்லாம் தரணும்னு பட்ஜெட் போட்டு வாழ்றாங்க. அப்படி தேவையா? இப்போ மேக்ஸிமம் ஒரு 50,000 கூட இல்லாட்டி இங்கே சென்னையில் வந்து ஃபேமிலியை ரன் பண்ண முடியாது. எந்த ஒரு சுச்சுவேஷனும் இல்லாமல் இன்னைக்கு என் வேலை செய்யறது இன்னைக்கே சாப்பிட்டு இருந்தா அப்புறம் நாளைக்குன்னு என்ன இருக்கு? எந்த விழிப்புணர்வும் இல்லாமல் நீங்கள் இருந்தீங்களா? நான் சொல்லுங்க, ஏதாச்சும் இதுதான் லைஃப், இப்படிதான் இருக்கணும்னு ஒரு இருக்குதுல்ல, அந்த மாதிரி இருக்கணும்.
அதாவது ஆக்சுவலா உங்களோட பேரண்ட்ஸோட நிகழ்கால பிரச்சனைகளை வச்சு எதிர்காலம் அப்படி இருக்கக்கூடாதுன்னு நீங்க தீர்மானிக்கிறீங்க.
அப்படி இருக்கக்கூடாது சார், அப்படிதான் சொல்றேன்.
அப்படிதான் தம்பியும் பண்றாரு, அப்படிதான் நீங்க பாக்குறீங்க. இன்னைக்கு பிரசன்ட் ஸ்டேட்டஸ்ல கரெக்டா வர்றது வந்து வாய்க்கும் கைக்கும் இருக்கிற பட்சத்துல எதிர்கால அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழக்கூடாதுங்கிறத நீங்க கத்துக்கிற விஷயமா இருக்கு.
எக்ஸ்ட்ரா தேவைன்னா சார், ஆமாங்க சார். இப்போ எக்ஸ்ட்ரா தேவைன்னா நீ முன்னாடியே சொல்ல மாட்டியாமான்னு கேட்குறாங்க. இப்போ அவங்களும் ஏதோ தப்பா சொல்ல முடியாது, அவங்கள இருக்கிறது தான் சொல்ல முடியும்.
புரியுது புரியுது புரியுது.
எந்த ஒரு பிளானிங்கும் இல்லாமல் இருக்கிறது எதுக்குங்க சார்?
நான் கேட்கறேன் உங்களோட பிளான் என்னன்னு கேட்கறேன். நீ கல்லூரியில இப்ப படிக்கிறீங்க, அடுத்து நான் ஏன்னா என்ன கேட்டேன், பழசுல அவர் பேசுற மாதிரி ஆரம்பத்துல பேராசிரியர் சுவாமிநாதன் சொல்ல மாதிரி இருக்கு.
ஏன்னா ஆமாங்க சார்,
இன்னைக்கு என்னுடைய இன்னைக்கு பிரசன்ட் வந்து என்னுடைய கடந்த காலத்தினுடைய தொடர்ச்சி, கடந்த காலத்தோட ஒரு எக்ஸ்டென்ஷன், ஃபியூச்சரோட இன்னொரு எக்ஸ்டென்ஷன்.
எதிர்காலத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்றேங்க sir.
நான் இங்க இருக்கேன்னு சொன்னா this is my past, this is my future, இப்படிதான் இருக்க முடியும். இந்த கடந்த காலத்திலிருந்து நான் கற்றுக்கொண்ட விஷயங்களிலிருந்து எதிர்காலத்தை நோக்கி போவதற்கு நீங்க என்ன படிக்கிறீங்க?
நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி பண்ணுறேன் சார்.
பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு என்ன பண்ண போறீங்க?
எம்எஸ்சி பண்ண போகிறேன் சார்.
எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு என்ன பண்ண போறீங்க?
எம்எஸ்சி முடிச்சுட்டு வந்து ஏதாச்சும் கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணணும் சார். கவர்மெண்ட் ஜாப் அப்புறம் அவங்களும் சொன்னாங்களே.
இல்ல நான் கேட்கிற கேள்வி ஒன்னொன்னு பதில் சொல்லிட்டேன். ஒன்றும் தப்பே கிடையாது.
ஓகே,
நான் ஸ்மால் அண்ட் அகாடமிக் எக்ஸசைஸ்னே வச்சுக்கலாம் நம்ம, ஓகேங்களா? ஓகே, அதான் நீங்க என்ன படிச்சுட்டு இருக்கீங்கம்மா அப்ப?
இப்போ பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி சார்.
முடிச்சுட்டு என்ன அடுத்தது?
எம்எஸ்சி பண்ணணும்னு இருக்கேங்க சார்.
அடுத்தது
அதை எடுத்து எம்ஃபில் பண்ணணும், எம்ஃபில் பண்ணணும், இல்லாட்டி பிஹெச்டி வரை பண்ணணும்னு எனக்கு இருக்குங்க சார்.
ம் Okay okay okay
என் ஃபேமிலி சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்னு தெரியல. அப்படி முடியலனாலும் என் ஃபேமிலி நான் தான் பார்த்துக்கணும்.
ஓகே.
பார்த்துக்கணுன்றதுக்கு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிருக்கேன்.
உங்க ஃபேமிலினா உங்க அம்மா அப்பாவே நீங்க கல்யாணம் பண்ணது உங்க குடும்பத்தையா?
எய்மே என் அம்மா அப்பா தான் சார், கல்யாணம்லாம் அப்புறமா தான்.
ஓகே சரி, அடுத்தது. ஓகே.
என் ஃபேமிலி பார்த்துக்கணும் சார்.
ம்
இப்போ பிஹெச்டி பண்ணணும் தான் என் எய்ம் சார்.
உங்க பிரச்சனைகளை, அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களோட ஆசிரியரோடோ உங்க அம்மா அப்பா கிட்டயோ உங்க மாமா கிட்டயோ இல்லை உங்க பெரியப்பா கிட்டயோ யார்கிட்டயுமே பேசாம அவங்கள டிபெண்ட் பண்ணாம அவங்களோட உதவிகளை வாங்காம என்னாலே தீர்த்துக்க முடியுங்கிற ஒரு அதீதமான ஒரு கான்பிடன்ஸ் இன்றைய இளைஞர்களுக்கு வந்துருக்குது. அது ஆரோக்கியமானதா இல்லையா, அது வந்திருக்குதா இல்லையா, உண்மையான அதை மட்டும் ஹானஸ்டா ஒத்துக்கலாம் ப்ளீஸ்.
கண்டிப்பாக இருக்குது சார். Because வந்து அம்மா கிட்ட ஒன்று கேட்போம்.
என்ன இருக்குமா?
இப்போ ஏதாவது ப்ராப்ளம் கேட்டோம்னா அவங்க வேற மாதிரி சொல்யூஷன் சொல்லுவாங்க. இதுவே டீச்சர்ஸ் கிட்ட போய் கேட்டோம்னா அவங்க வேற மாதிரி சொல்யூஷன் சொல்லுவாங்க. நம்மளுக்கே குழப்பமாயிடும், இது பண்ணலாமா இது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நம்மளோட டிசிஷன் எடுத்தால் தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குன்னு தோணும்.
இப்போ நான் ஏதாவது டிசிஷன் எடுக்கணும்னா இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னா எப்பவுமே நெகட்டிவாக தான் சொல்லுவாங்க. ஏ நீ இதையே பண்ணுடி அதே பண்ணு. இப்போ பேரண்ட்ஸ்லாம் வந்து இதை பண்ணாத உனக்கு ப்ராப்ளம் தான் வரும்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து டீச்சர்ஸ் வந்துட்டு நம்மளோட லைஃப்பையும் பற்றி பேசுவாங்க சார் டீச்சர்ஸ்க்கு. அதனால நான் எப்பவுமே thanks தான் சொல்வேன். அப்புறம் வந்து ஆனால் வந்துட்டு அவங்க சொல்றதையும் கேட்கணும், எல்லாரும் சொல்றதுக்கு. ஆனால் நம்மளுக்குன்னு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கும்ல, அதை வச்சுட்டு தான் நம்ம என்ன பண்ணணுன்றதை முடிவு பண்ணணும்.
சார், இப்போ பல பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி உனக்கு இந்த கோர்ஸ் படித்தா உனக்கு இன்ட்ரெஸ்ட்டு, உனக்கு நல்ல இது ஸ்கோப் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து எனக்கு எது இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எது எனக்கு வந்து எது பிடிக்கும், எது நல்லா அது படித்தா நான் நல்லா வருவேன் அப்படின்னு அது இருக்கும், அது சூஸ் பண்ணால் இது.
சார் நம்ம என்ன பண்ணாலும் மற்றவங்க நெகட்டிவாக சொல்லிடுவாங்களோன்னு அந்த ஒரு பயம் வரும் சார் நமக்கு.
ம்
அதனால தான் நான் எடுக்கிற டிசிஷனே நான் கரெக்டாக இருந்துட்டு போகிறேன். நான் மற்றவங்கள பார்த்து அந்த நெகட்டிவ் சொல்லி எனக்கு அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அது என் மைண்டில் டிஸ்டர்ப் பண்ணாமல் நான் மட்டும் நான் என் டிசிஷன் எடுக்கிறேன், அவ்வளோதான், இது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு feel sir.
okay okay, it's a very very valid point தம்பி. நீங்க ஆக்சுவலா இது இந்த மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் தான் நான் எதிர்பார்த்தேன். நான் ஏன் சொல்ல மறுக்கிறேன், ஏன் நான் சொல்ல தயங்குறேன் என்னோட பிரச்சனைகள்ங்கிற பட்சத்தில் அடிப்படையான ஒரு விஷயம் உளவியல் ரீதியா பயம்.
மற்றவங்க நம்மளை வந்து தப்பாக சொல்கிறாங்களோ நெகட்டிவாக சொல்லிடுவாங்களோன்னு அந்த ஒரு பயம்.
என்ன எல்லாம் தப்பா சொல்லிடுவாங்களோ, இல்ல அசிங்கமா நினைச்சிருவாங்களோ, இல்ல இல்லைங்களா? அதை சோ இந்த பயத்தை நீங்க யார்கிட்டயும் எக்ஸ்பிரஸ் பண்ணிருக்கீங்க இல்லையா? இல்ல எனக்கு இந்த ஒரு சிக்கல் இருக்குன்னு பற்ற, ஏன்னா நீங்க எடுக்கிற முடிவு எல்லாம் சரியா இருந்திருக்கா?
ஓரளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோமோ ஒரு 70-75% வரையும் நான் எடுக்கிற முடிவு எனக்கு கரெக்டாக இருக்குது.
ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஓரளவுக்கு
நான் இன்னைக்கு இது செய்யணும்னா நான் இதை செஞ்சிடறேன், அவ்வளோதான்.
இருக்கு, நடந்திருக்கு கரெக்டா.
மற்றவங்க சொல்லி இது தப்பாக இருக்கும், இதெல்லாம் நீ செய்யாத அப்படின்னாங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ம்
இப்போ ஏதோ ஒரு கேம்ஸ்க்கு விளையாட போகிறோம் அப்படின்னும் போது நீ வந்து டேய் உன்னால முடியும் அப்படின்னு யாரும் இங்கே சொல்றதுக்கு இல்லை, அவன் போனா விழுந்துருவான்டா, அது பண்ணுவான்டா, ஏதாவது நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் யாராவது ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது நம்ம கேட்கவே பிடிக்காது.
ம் இப்ப இவங்களோட பதில் நான் கேட்டீங்க இல்லையா, ஏன் செய்ய முடியலங்கிறது காரணம் சொல்றாங்க.
ஓகேவா மேம்?
நான் போய் யார்கிட்டயா கேட்கணும்னு சொன்னா எனக்கு பயமா இருக்கு பேசிக்கலா, இல்ல நிறைய நெகட்டிவான விஷயங்களை சொல்றதுனால நான் சொல்ல நினைக்கிற கருத்துக்களை என்னால சொல்ல முடியாம போகுதுன்னு சொல்றாங்க அவங்க.
ஓகேவா? ஓகே மேம், ஓகே வைக்கிறேன்.
இந்த மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கு வந்திருக்கா? இல்ல நீ உதவிகளை உண்மையா கேட்டு வாங்கியிருக்கீங்களா? உங்க தெளிவான பார்வையை எதிர்காலத்தை பத்தி வைக்கிறதுக்கு உண்டான என்ன வகையான அனுபவங்களை உங்களுக்கு கொடுத்துருக்கா?
எனக்கு future பிளான்ன்றது கண்டிப்பாக இருக்குது. அதாவது அவங்க சொன்ன மாதிரி ஃபோன்லேயே முழுகிடுறாங்கன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஸ்கூல் படிக்கிறது வந்து நான் இப்போ தேர்ட் இயர் காலேஜில் நான் இப்போ தான் முதல்ல ஃபோன் வாங்கியிருக்கேன். எனக்குன்னு ஒரு ஃபோன் இப்போ தான் நான் வாங்கியிருக்கேன். ஆனால் அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, எங்கள் பேரண்ட்ஸ் இப்போதைக்கு என்ன நடக்குமோ அதை மட்டும் பார்த்துட்டு நாளைக்கு என்னன்னு யோசிக்காமல் இருக்காங்க. ஆனால் நான் யோசிச்சேன், எனக்கு future பிளான்றது வேணும், என் பேரண்ட்ஸ் நான் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ காலேஜ் முடிஞ்ச 2 month 3 month leave வந்துச்சு. அப்போ நான் ஒரு ஜாபுக்கு போனேன், என் ஃபேமிலி வந்து நான் காப்பாற்றணுன்றதுக்காக. அப்போது என் சேலரி அவங்க கிட்ட கொடுத்தேன் நான். ஸோ எனக்குன்னு ஒரு future பிளான் இருக்குது.
Excellent excellent. இல்ல இந்த தன்னம்பிக்கை தான் அடுத்த லெவலுக்கு வளரணும். ரொம்ப தெளிவா இருக்குங்க, மகிழ்ச்சி. சொல்லுங்க நீங்க.
இன்றைய இளைஞர்கள் வந்து வாழ்க்கையை அனுபவிக்கவும் செய்கிறாங்க, வாழவும் செய்கிறாங்க. இப்போ அவங்க எப்படி இருந்தாலும் அவங்க டிகிரி முடிச்சுட்டு கண்டிப்பாக வேலைக்கு போவாங்க சார்.
எப்படி சொல்கிறது, அவங்களுக்குன்னு ஒரு இலக்கு இருக்குது சார். எனக்கும் இலக்கு கண்டிப்பாக இருக்குது சார். எங்கள் அக்காவுக்கும் இலக்கு இருக்குது சார். எங்கள் அக்காவை பார்க்குறவங்க பார்த்துட்டு என்ன பார்க்குறவங்களுக்கு வந்து எனக்கு இலக்கு இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ஆட்டிடியூட் வேறு, என் ஆட்டிடியூட் வேறு. ஆனால் அதுக்குன்னு எனக்கு இலக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது சார். எனக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் நான் எங்கள் அக்கா கிட்ட தான் சார் கேட்பேன். எங்கள் அக்கா கிட்டையும் எங்கள் அம்மா கிட்டையும் கண்டிப்பாக கேட்பேன் சார். அவங்க எனக்கு எப்பயும் நல்லது தான் சார் சொல்லுவாங்க.
ஓகே, இந்த அடிப்படையான நம்பிக்கை ரொம்ப முக்கியம். ஏன் இந்த நம்பிக்கை உங்களுக்கு வர மாட்டேங்குது? எங்க அக்கா கிட்டையும் எங்க அம்மாட்டையும் எங்க வாத்தியார்கிட்டையும் எங்க மாமா கிட்டையும் அத்தைக்கிட்டையும் கேட்டா அவங்க வந்து எனக்கு வந்து கான்பிடென்ட்டா ரொம்ப தெளிவான பதில் தான் சொல்லுவாங்கிறப்ப இங்கிற சூழலில ஏன் உங்களுக்கு வந்து நெகட்டிவான விஷயங்களே வருதுன்னு நீங்க யோசிக்கிறீங்க?
நான் பிகாம் கோஆப்ரேட் படிக்கிறேன் சார். அந்த குரூப் எதுக்கு எடுத்தேன், அந்த அப்படி ஒரு குரூப் இருக்கான்னு நான் அந்த ஃபார்ம்ல போய் பார்த்தேன். அதான் நான் எதுக்கு அந்த குரூப்பை டிக் பண்ணேன் எனக்கு எதுவுமே தெரியாது. போயிட்டு அந்த 6 மந்த் வந்து ஒரு செமஸ்டர் முடிகிறோம் அந்த சப்ஜெக்ட்னா என்னன்னு எனக்கு தெரியாது சார். இருந்தாலும் நான் இப்போ ஃபைனல் இயர் வந்துட்டு நான் முடிக்க தான் போறேன். இன்னும் 3 மந்த்ஸ் கழிச்சு நான் ஜாப் போறதான் போறேன். இதுல என்ன சார் இழுக்க வேண்டி கடை இருக்கு?
ஓகே, இல்ல ஆக்சுவலா இது நிறைய மாணவர்களுடைய இன்றைய, உங்க பேர் என்ன சொன்னீங்க? புவனா. எந்த கல்லூரியில இருந்து வரீங்க?
Triple S Jain college.
Okay, இந்த நிலைமை இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்குது. ஏன்னா மறுக்கவே முடியாது, யதார்த்தமான உண்மைகள். ஏதோ ஒரு காலேஜில் ஏன்னா ப்ராக்டிக்கலா பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, நான் இந்த ஒரு சீட்டுக்கு அப்ளை பண்ணியிருப்பேன், அந்த சீட்டு ஃபுல் ஆயிட்டு இருக்கும், வேற வழியே கிடையாது.
ஆமா சார்.
அதனால ஏதோ ஒரு டிகிரி வாங்கணுங்கிற போய் சேர்க்கணும். நீங்க சொன்ன மாதிரி அப்பதான் பார்த்துருப்பீங்க அந்த கோர்ஸே ஃபர்ஸ்ட். நான் இதை முடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. நான் என்ன கேட்டேன், இதை சேர்ந்த பிறகு நிச்சயமா இது ஒரு தெளிவில்லாத நிலைமை தான், தெளிவில்லாத பல்வேறு மாணவர்களுக்கு இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இன்னும் ரொம்ப 2-3 பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயங்களை கல்லூரியை சார்ந்தே சொன்னீங்க. நீங்க எவன்லாம் ஃபீல் ஆகிருக்கானோ அவங்க கூட சேர்ந்தா அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டிப்பா கண்டினியூ பண்ணலாம். நான் பாஸ் பண்ணிட்டா என்ன விலக்கிடுவாங்க அவங்க.
ஆமா.
அதே மாதிரி சொந்தக்காரங்களை சொல்றது ப்ராக்டிக்கலா பாக்குறோம் நாம. மேடம், நீங்க இந்த மாணவியோட பதிலுக்கு உங்களோட ரெஸ்பான்ஸ் என்னவா இருக்கு மேடம்? நீங்க ஏன்னா ஆக்சுவலா நீங்க நிறைய கல்லூரிகள்ல மாணவர்களோட பழகிறதுனால என்ன வகையான ஒரு பதிலை உங்களுக்கு கொடுக்கலாம் நீங்க?
சார், அவங்களுக்கு இன்னைக்கு அவங்க கலெக்ட் பண்ற இன்ஃபர்மேஷனுக்கு கொடுக்குற நம்பிக்கை அது. இவங்க வந்து நெட்டு மூலமாவோ இல்லை கூகுள் மூலமாவோ சர்ச் பண்ணிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸும் பார்ட் ஆஃப் their life. ஆக்சுவலாக நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா, எங்களோட ஜெனரேஷன்ல அம்மா அப்பா சொல்லுவாங்க, அடுத்து வந்து குருஸ்தானத்துல வாத்தியார் சொல்வாரு, பள்ளிக்கூட வாத்தியார் ஒரு மாதிரி இருப்பாரு, காலேஜ்ல வாத்தியார் வேற மாதிரி இருப்பாரு. காலேஜ் வாத்தியார்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் மென்டார், வாழ்க்கைக்கே இன்னைக்கு வரைக்கும் அவங்க கூப்பிட்டு பேசுற அளவுக்கு இருப்பாங்க, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. இன்னைக்கும் ஒரு கருத்து சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ அனுபவ அறிவு அப்படிங்கிறது ஒரு காலகட்டம் வரைக்கும் பயனுள்ளதா இருந்தது. இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு அனுபவ அறிவு, நம்மெல்லாம் வாழ்க்கை வரலாறு படிச்சிருப்போம். வரலாற்று பாடத்துல வாழ்க்கை வரலாறும் மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கிளாஸ்ல வாழ்க்கை வரலாறுகள் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. ரோல் மாடலை முன்னோடியா வச்சு நம்ம பழக்கப்படுத்தப்பட்டோம். அதனால ஒரு தீர்மானம் எடுத்தா கூட அதுல தப்பு நடந்தா கூட சரி அது எங்கிருந்து திருத்திக்கணும், எந்த இடத்துல இருந்து தப்பு நடந்தது, எங்க இருந்து நான் அடுத்தது டேக் ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு
கிளாரிட்டி கிடைக்கும். ஆனா இந்த காலத்துல என்ன அந்த கிளாரிட்டி எங்கேயோ வந்து நம்ம இடைப்பட்ட காலகட்டத்துல உள்ள ஒரு ஜெனரேஷன், அதாவது வாழ்க்கையினுடைய வசதிக்காக வேலைக்கு போகணும், படிச்சு வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மிடில் லெவல் ஜெனரேஷன் ஒன்று எமர்ஜ் ஆயிருக்கு. எங்க அம்மா அப்பா படிச்சு வேலைக்கு போனாங்க. பட் என்ன பண்ணாங்க, எங்க பாட்டி தாத்தா சொன்ன அந்த அறிவுத்தனமான விஷயங்களை அவங்க கோட்டை விட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரொஃபஸர் இங்க இந்த காலகட்டத்தில் சொல்றேன், அவர் கோல்டு மெடலிஸ்ட், பிலிப்பைன்ஸ்ல ரைஸ் ரிசர்ச் சென்டர்ல கோல்டு மெடலிஸ்ட், அவர் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில படித்தவர். சம்மந்தப்பட்டவங்க மன்னிக்கணும். அவர் ஒரு தெளிவான குடும்பத்தை பற்றிய ஒரு தெளிவான கண்ணோக்கம் இல்லாம ரெண்டு சின்ன குழந்தைங்க, 1வது 2வது படிக்கிற பெண் குழந்தைங்களை விட்டு சூசைட் பண்ணி இறந்து போயிட்டார். எனக்கு அப்பதான் தோணுச்சா, படிப்பறிவுல அவர் மாதிரி யாரும் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா அனுபவ அறிவோ இல்லை மற்ற விஷயங்களையோ அவர் எங்கேயோ கோட்டை விட்டுட்டார். அப்ப எங்கிருந்து நம்ம கடைசியில என்னடான்னா ஒன்றும் இல்லை, ஒய்ஃப் கொஞ்சம் ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க, அவங்கள டேக்கிள் பண்ண தெரிலங்கிறது ஒரு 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 காரணமாகவும் வந்தது. அந்த ஒரு சின்ன பிரச்சனைக்காக இவ்வளோ அறிவுள்ள ஒரு மனிதர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிற அளவுக்கு, ஒரு சமுதாயத்துல ஒரு பிரச்சனையே உருவாக்குற அளவுக்கு, ஏன்னா அந்த குழந்தைங்களோட நிலைமை கஷ்டம்தான். அப்போ நம்ம செல்ஃப் மேடா இருந்தா கூட சில சமயங்கள்ல நம்மளுடைய அனுபவ அறிவு அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் காது கொடுத்தோம்னா நம்மளுடைய இலக்கை நோக்கி பயணிப்பது வெகு எளிது.
ரொம்ப ரொம்ப அனுபவம் பேசுகிறதுங்கிறது தான் ஆக்சுவலா ஒரு பேராசிரியருக்கு உண்டான ஒரு பார்வையோடும் ஒரு பெற்றோருக்கு உண்டான அந்த அனுபவத்தோடும் அவங்க சொல்றது ரொம்ப பொறுமையா கேட்க வைக்குது நம்ம எல்லாரையும். ஸோ கேட்கறதுக்கு நம்ம பழக, learn to listen, listen to learn அப்படின்னு சொல்லுவாங்க. அடிப்படையா பார்த்தீங்கன்னா கற்பதற்காக கேள், கேட்கறதுக்காக கற்றுக்கொள் அப்படின்னா. So this is how we have to learn நினைக்கிறேன் நான். அதனால எங்கெல்லாம் ஒரு மனத்தடை இருக்கோ, மன குழப்பம் இருக்குதோ, நிச்சயமா கேள்வி கேட்கறது தப்பு இல்லை அவங்க. ஏன்னா முதல்ல கேளுங்க, அதுக்கு பிறகு கேட்க வேணாமான்னு. ஏன்னா முதல்ல ஒருத்தர் விஷயம் சொன்னாங்க, அது எனக்கு சரியா ஒர்க் அவுட் ஆகல, எனக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிற பட்சத்துல நான் என்ன பண்றேன், அடுத்து நாம எடுத்துக்கிறோம் சொல்றோம். Will take our own decision just because we took first, அதனால தப்பா வந்துங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. நீங்க எல்லாமே கல்லூரியில முதலாவது ஆண்டு இல்லை ரெண்டாவது ஆண்டு நீங்க படிச்சுட்டு இருக்க போறீங்க. நீங்க படிக்கிற படிப்பு நீங்க விரும்பி தான் படிச்சீங்களா, வேற இல்ல அம்மா அப்பா இதை படின்னு சொன்னாங்களா? ஒரு கேள்வி என்னோட. ரெண்டாவது நினைச்சா உங்களுக்கு என்ன விருப்பம் படிக்கிறதுக்கு? ஓகே, ஒவ்வொருத்தரா சொல்லலாம் நீங்க ஸ்டூடெண்ட்ஸ்.
நான் வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எங்கள் அப்பா வந்து இதை படித்தாதான் நீ வந்து நல்லா சம்பாதிக்க முடியும்னு சொல்லி,
கோர்ஸ் பேர் கூட சொல்ல மாட்டேன். என்ன course?
Computer science நீ
Computer science. Okay, இதை படிச்சானா தெரியல, இதான்னு. ஓகே.
இந்த குரூப் படித்தாதான் நீ சம்பாதிக்க முடியும்னு சொன்னார்.
ம் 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 ம்
அதனால வந்து என் இன்ட்ரெஸ்ட் ஃபுல்லாக வந்து அதில் விஷுவல் கம்யூனிகேஷனில் இருந்தது.
ஓகே
ஆனால் எங்கள் அப்பா சொன்னதுனால நான் இது போனேன். அதனால் எனக்கு அந்த எதிர்காலம் வந்து அது தடைப்பட்டுருச்சு.
ஓகே.
இனி நான் ஏதாவது கோல் எடுத்தாலும் ஏதாவது தடைப்படுமோன்னு சொல்லி நான் அது வந்து நான் எதுவுமே இல்லாமல் குறிக்கோள் இல்லாமல் இது போயிட்டுருக்கேன்.
ஓகே ஓகே, அடுத்தது சொல்லுங்க.
நான் ஃபிசியோதெரபி படிக்கலான்னு இருந்தேன். எங்கள் வீட்டில் வந்து ஃபீஸ் கட்ட முடியாத சூழ்நிலைனால பயோடெக்னாலஜி எடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு வந்து ஃபிசியோதெரபி படிக்கணும் தான் இன்ட்ரெஸ்ட்டு. எனக்கு அது வந்து இந்த குரூப் வந்து எடுத்துகிட்டு என்ன பண்ண போகிறேன்னு ஐடியாவே இல்லாமல் தான் நான் எடுத்தேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா பயோடெக்னாலஜி படிச்சுட்டு இருக்கேன். படித்து முடிச்சுட்டு டிப்ளமோ ஃபார்மசி பண்ணலான்னு இருக்கேன்.
சார், எனக்கு வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கணும்னு ஆசை சார்.
ம்,
ஆனால் வந்து எங்கள் அப்பா எனக்கு சொன்னேன், இது படிக்க வேண்டாம், இது படிச்சா உனக்கு என்ன சாப்பாடு போக போகுது, நீ ஏற்கனவே ஒல்லியாக இருக்க, இதெல்லாம் உனக்கு வேலை ஆகாது, அது பதிலா நீ கம்ப்யூட்டர் படிச்சா ஏசி ரூமில் 4 கம்ப்யூட்டர் தட்டினா நீங்கள் பளிச்சு படா சொன்னார்.
சரி சரி,
ஆனால் எனக்கு சுத்தமாக இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. அதனால் எடுத்துட்டேன். நான் பிகாம் சி எடுத்திருக்கேன். ஆனால் அதை பற்றி இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. நான் கிளாஸில் இருந்தது கிடையாது. ஏன்னா ஓடி போய்டும் அப்படியா.
ஓகே ஓகே. அடுத்து நீங்க ஆக்சுவலா இது மட்டும் என்ன கோர்ஸ் படிக்க நினைச்சீங்க, என்ன படிச்சிட்டு இருக்கீங்க, அதை மட்டும் ஃபோக்கஸ்டா ப்ளீஸ்.
சார் என்னுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா, நான் இப்போ தான் சார் கரெக்டாக வந்து வந்திருக்கேன்னு. நான் வந்து 10th முடிச்சிட்டோன்னே ஊரில் எல்லாரும் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் என்ன பண்ணாங்க, என்னை ஐடிஐயில் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க சார். நான் கிராமத்தில் தான் படிச்சுட்டு வந்தேன். ஐடிஐ முடிச்சுட்டு வெளியே வந்தேன். நல்ல ஒரு பர்சன்டேஜோட தான் வெளியே வந்தேன். ஆனால் என்ன ஒர்க் பண்ணுறதுன்றது வந்து எனக்கு தெரியல. இப்போவே ஒர்க் பண்ணணுமா அப்படின்ற ஒரு தாட் வந்தது. அதுக்கப்புறமா என்னுடைய மாமா இருக்காரு. மாமா வந்து சொன்னார், நீ இதெல்லாம் பண்ணாதே, போய் மறுபடியும் +2 படி, அதை படிச்சாதான் நீ ஏதாவது ஒரு வேலைக்காவது போக முடியும் அப்படின்னாரு. எனக்கு வந்து போலீஸ் ஆகணுன்றது தான் சார் எய்மு. நான் என்ன பண்ணேன், சரி போலீஸ் ஆகலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன் சார் சென்னைக்கு. அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து +2 வந்து +1 +2 வந்து சென்னையில் வந்து படித்தேன் சார். படிச்சுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, சரி அடுத்ததான் நம்ம வந்து என்ன பண்ணலாம், பிஏ கிரிமினாலஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூஸ் பண்ணேன் சார். சரி அதை படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். அதை படிக்கலாம்னு சொல்லி நினச்சிட்டு இப்போ செக் பண்ணேன் சார், நானும் எங்கே இருக்குதுன்ட்டு. எனக்கும் சொல்றதுக்கு ஆள் இல்லைங்களா, நானும் அதே கூகுளில் தான் போய் செக் பண்ணேன். நிறைய காலேஜ் காமிச்சது. நான் ஒரு காலேஜ் வந்து மாதவரத்தில் இருக்குது சார். அங்கே வந்து கேட்டேன், இந்த மாதிரி இங்கே இருக்குது போகலாமா அப்படின்ட்டு. வீட்டு பக்கத்தில் இருக்கணும் என்ன சொன்னா, அங்கெல்லாம் போகாதீங்க, அது வந்து அந்த ஏரியா வந்து ரொம்ப தூரமாக இருக்கும், வீட்டு பக்கத்தில் இருக்கு, இங்கே போய் படிங்க நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு. நான் வந்து +2லேயே நல்லா கம்ப்யூட்டர் சயின்ஸ் நல்லா ஹார்ட் ஒர்க்லாம் ஹார்ட்வேர்லாம் நல்லாவே பார்ப்பேன் சார்.
இல்ல யார் ஷேர் பண்ணீங்க பண்ணலாம், சொல்லுங்கம்மா. அதை நீங்க சொல்லிட்டீங்க, உங்க கதையை சொல்லிட்டீங்க ஃபுல்லாவே. அது இல்ல என்ன சேரன்னு தெரியாம சேரன்னு சொல்லுங்க. ஓகே சொல்லுங்க.
எனக்கு வந்து ஐஏஎஸ் ஆகணும்னு தான் எய்மு. அதான் பிகாம் வந்து தேர்ட் இயர் பண்ணும்போது நான் அந்த ஐஏஎஸ் கோர்ஸ்க்கு வந்து நான் போயிட்டு ஐஏஎஸ் ஆகணும் தான் என்னோட எய்ம். அது நான் இன்ட்ரெஸ்டட் சப்ஜெக்ட் தான் நான் பண்ணேன்.
ஓகே, நீங்க கோச்சிங் போறீங்க, தேர்ட் இயர் ஆன பிறகு போலான்னு பிளான் பண்ணிருக்கீங்க.
ஆ yes sir.
Okay okay fine. இந்த பக்கத்துல சொல்லுங்கம்மா.
இல்லை சார், நான் வந்து டாக்டர் படிக்க தான் சார் ஆசைப்பட்டேன் முதல்ல.
சரி,
பட் வந்து சில ஃபேமிலி ப்ராப்ளம்னால, சுச்சுவேஷனால 12th கொஞ்சம் மார்க் கம்மியாயிடுச்சு. அதனால் வந்துட்டு இப்போ வந்துட்டு நான் மார்க் கம்மியானால எனக்கு சரியான காலேஜ் கிடைக்கல. ஸோ ஆனாலும் எனக்கு பயாலஜி குரூப்பில் தான் இன்ட்ரெஸ்ட் சார் ரொம்ப. அதனால் வந்து எல்லாரும் அது படி இது படி அப்படின்னு சொன்னாங்க. பட் நான் வந்துட்டு பயாலஜி சம்மந்தப்பட்டதாக படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயோடெக்னாலஜி இப்போ நான் படிக்கிறேன் சார் ஆல்ஃபா காலேஜில். ஸோ அதனால் பயாலஜி சம்மந்தப்பட்டது தான் சார் நான் படிக்கிறேன்.
ஓகே ஓகே, சொல்லுங்கம்மா, நீங்க சொல்லுங்க.
எனக்கு வந்து நான் விருப்பப்பட்ட கோர்ஸ் தான் நானும் எடுத்திருக்கேன். வீட்லேயும் உனக்கு ஏற்ற மாதிரி நீ சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு விருப்பப்பட்டது கிடச்சி.
கிடைச்சிருக்கு.
இல்லை சார், எனக்கு நான் விருப்பப்பட்டது கிடைக்கல. நான் ஃபேஷன் டிசைனிங் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீ தனியாக போகக்கூடாது, கூட ஒரு துணை இருந்தால் தான் போக முடியும், கேர்ளோ பாயோ யாராவது இருக்கணும்னாங்க. திடீர்னு என்னோட ஃப்ரெண்ட் என்ன சொல்லிட்டான்னா, இல்லை நான் வரல, உன் பிரச்சனையை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு போயிட்டா. அம்மா கிட்ட கேட்டேன், நீ இப்போ விடுவீங்களாம்மா அப்படின்னு கேட்டேன். இல்லைம்மா, நான் உன்னை விட மாட்டேன், தனியாக உன்னை அனுப்ப எனக்கு பயமா இருக்கு. சரி, நான் என்ன பண்ணணும்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். நீ பிகாம் படி, அம்மா பிகாம் தான், ஆடிட்டர் தான், நீ.